இன்றைக்கி இந்த வீடியோவில் ரகசியம் ஏழு பார்க்கலாம். இது திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் ஏழு, தாய்க்கோலம் செய்தேனோ அனுஷியை போலே. இது வரைக்கும் நாம் திருக்கோளூர் பெண் பிள்ளைனா யார், திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம்னா என்ன, மொத்தம் எத்தனை ரகசியங்கள் இருக்குது, ரகசியம் ஆறு வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி ரகசியம் ஏழு தாய்க்கோலம் செய்தேனோ அனுஷியை போலே பார்க்கலாம். திரும்பவும் இது ஒரு ராமாயண கதை தான், ராமர் சீதை சம்மந்தப்பட்ட கதை. இந்த ரகசியத்தை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அனுஷினா யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன ரகசியம்னு பார்க்கலாம். அனுஷியை புராணங்களில் கற்புக்கரசியாக சொல்லப்படுற பெண். இவங்க அத்திரி முனிவரோட மனைவி, தத்தாத்ரேயர் அவங்களோட தாய். இவங்களை குணவதி, தர்மவதி, பதிவிரதான்னு பல பேர் வச்சு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போது நம்ம அனுஷியை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரகசியம் ஏழு வந்து தெரிஞ்சுக்கலாம். கைகேயியோட சூழ்ச்சியால் ராமர் பதினாலு ஆண்டுகள் வனவாசம் வந்த காலகட்டம் அது. அப்போது ராமர் சித்திரக்கூடத்தில் தங்கியிருந்தார். பரதன் ராமரை தேடி சித்திரக்கூடத்துக்கு வந்தார். வந்து ரொம்ப பணிஞ்சு மீண்டும் ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளும்படி ராமர்கிட்ட கேட்டார் பரதன். ஆனால் ராமர் அதை மறுத்துட்டார். தான் தந்தைக்கு கொடுத்த வாக்குப்படி பதினாலு வருஷம் காட்டில் இருந்துட்டு மீண்டும் வந்து ராஜ்யத்தை ஏற்றுக்கிறதா சொன்னார். பரதனும் ராமர் சொன்னதுக்கு கட்டுப்பட்டு ராமரோட நினைவாக அவரோட பாதுகைகளை வாங்கிட்டு சித்திரக்கூடத்துலேருந்து புறப்பட்டு போனார். பரதன் போன பிறகு சித்திரக்கூடத்தில் இருந்த ராமருக்கு பரதனோட நினைவாகவே இருந்தது. அதனால் சித்திரக்கூடத்திலிருந்து கிளம்பி வேறு ஆசிரமத்துக்கு போகலாம்னு முடிவு செய்தார் ராமர். ராமர் மற்றும் சீதை சித்திரக்கூடத்திலிருந்து கிளம்பி வேறு ஆசிரமத்துக்கு போக நடக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து நம்ம குட்டி ஸ்டோரி தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே தான் வந்து ரகசியம் ஏழு ஸ்டார்ட் ஆக போகுது. ரகசியம் ஏழும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராமரும் சீதையும் நடந்து போகிற வழியில் அத்திரி முனிவரோட ஆசிரமம் இருந்தது. அங்கே அத்திரி முனிவரும் அவருடைய மனைவி அனுஷியும் வசிச்சுட்டு வந்தாங்க. ராமர் மற்றும் சீதை இவங்களை பார்த்ததுமே அத்திரி முனிவர் அவரோட மனைவி அனுஷி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ராமர் மற்றும் சீதையை தங்களோட ஆசிரமத்துக்கு அன்போடு வரவேற்றாங்க. ராமர் மற்றும் சீதையும் அவங்கள வணங்கினாங்க. ராமர் மற்றும் சீதை அத்திரி முனிவரோட ஆசிரமத்துக்கு போனாங்க. அப்போது ராமர் சீதை கிட்ட சொன்னார், அனுஷியை தாய் கற்பில் தர்மத்தில் மிக சிறந்தவர். முன்பு ஒரு முறை பஞ்சம் வந்தபோது அவங்களுடைய மகிமையால் மழை வந்தது. அந்த நேரத்தில் இந்த அன்னை காய்கிழங்களை தானே சிருஷ்டித்து கங்கை நதியையும் இங்கே வர செய்தாங்க. இவங்கள உன்னோட தாயின்னு நினச்சி வணங்கி பேசி கொண்டுரு என்று சொன்னார் ராமர். ராமர் சொன்னதை கேட்டு சீதையும் அனுஷியை தனது தாயாகவே நினச்சாங்க, வணங்கினாங்க.
பிறகு அனுஷி சீதைக்கு நிறைய அறிவுரைகளை சொன்னாங்க. அனுஷி சீதையை தன்னோட மகளாகவே நினச்சாங்க. சீதைக்கு நிறைய ஆடைகள், ஆபரணங்கள், மாலைகள் எல்லாம் போட்டு அழகு பார்த்தாங்க. ராமரும் அலங்கரிக்கப்பட்ட சீதையை பார்த்து சந்தோஷப்பட்டார். அன்னைக்கு இரவு ராமரும் சீதையும் அந்த ஆசிரமத்திலேயே தங்கினாங்க. இப்போ நாம் ரகசியம் ஏழு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுதான் வந்து ரகசியம் ஏழு, தாய்க்குலம் செய்தேனோ அனுஷியை போலே. இந்த ரகசியத்தை சொல்லிட்டு திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கிறாங்க, அனுஷியை தாயை போல நான் இல்லையே. அனுஷியை தாய் சீதையை தன்னோட மகளாகவே நினச்சாங்க, அன்பாக இருந்தாங்க, அலங்கரித்து பார்த்தாங்க, அறிவுரைகள் சொன்னாங்க. நான் அப்படி இல்லையே, அதனால் நான் திருக்கோளூரை விட்டு போகிறேன் என்று சொல்கிறார் திருக்கோளூர் பெண்மணி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ரகசியம் ஏழு தெரிஞ்சுக்கிட்டோம். சீக்கிரம் நான் உங்களை ரகசியம் எட்டோட சந்திக்கிறேன்.